இது நான் வந்து ஒரு புக்கில் படித்தது தான். உங்களுக்கு ரொம்ப ஃபெமிலியரான புக்காக தான் அதுவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது எதுக்கான ஒரு கதைனா, நம்ம எப்படியெல்லாம் ஏமாற்றப்படுறோம், நம்ம உறவுக்காரங்கன்னு நினைக்கிற சில பேரே நம்மளை வந்து இப்படியெல்லாம் ஏமாத்துறாங்களா அந்த மாதிரி நமக்கும் யோசிக்க தோன்றக்கூடிய ஒரு கதை தான். கதைன்னு சொல்ல முடியாது, நிஜத்தில் நடந்த சம்பவம் தான் அது. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஒரு இருபத்தோரு வயசானாலேயும் நம்மளாம் இப்போ வந்து திருமணம், பெண்களுக்கு வந்து திருமணம் பண்ணணுன்றதுக்காக மாப்பிள்ளை தேட ஆரம்பிச்சிருவாங்களா, அதே மாதிரி இங்கேயும் ஒரு பெண்ணுக்கு வந்து திருமண வயது வந்ததும் அவங்களோட பெற்றோர் வந்து அந்த பெண்ணுக்கான மாப்பிள்ளையை வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. இது சம்மந்தமாக அவங்களோட உறவினர்களிடையும் சொல்லி வைக்கிறாங்க. இந்த மாதிரி பெண்ணுக்கு தகுந்த வரன் வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி உறவினர்கிட்டையும் சொல்லி வைக்கிறாங்க. அந்த உறவினரில் நம்பிக்கையான ஒரு உறவினர்னு சொல்லி அவங்கக்கிட்டையும் சொல்கிறாங்க. அவர் ரொம்ப பூரிப்போடு நிச்சயமாக நல்ல வரனாக சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதே மாதிரி இவங்க தேடலுக்கு தகுந்த மாதிரியும் மா வரன்கள் வந்து நிறைய வருது. அதில் நிறைய வரன்களை போய் பார்க்குறாங்க, வீடுகள்லையும் போய் பேசுகிறாங்க. எந்த வரனும் திருப்தி படலை. இந்த நிலையில் ஒரு வரன் வந்து வருது. ஒரு வரன் வந்து வருது. அந்த வரனும் வேலை, அவங்க வீடு எல்லாமே பிடிச்சி போனதுனால அந்த வரனையே பேசி முடிச்சிடலான்ற நிலமை வரைக்கும் வந்துட்டாங்க. அவங்களே முடிச்சிடுவோம், கல்யாணம் திருமணமும் செய்து வச்சிருவோம் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் சரி நம்ம சொந்தக்காரங்க ஒருத்தவங்ககிட்ட சொல்லி வச்சோம், அந்த ஒன்று உறவினர்கிட்டையும் நம்ம வந்து விசாரிச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறவினரிடமும் இவங்க வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி அந் அவங்க உறவினரும் அந்த மாப்பிள்ளையோட ஊரை சேர்ந்தவங்க தான் அப்படின்றனால சரி மாப்பிள்ளை எப்படி என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அந்த உறவினர் வந்து இந்த குடும்பத்தை பற்றி ரொம்ப மட்டமாக பேசுகிறாங்க. வெளியில் தான் இந்த உறவினர் இவங்க வந்து சும்மா பந்தா கட்டுறாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே எல்லாமே ரொம்ப கடன், மாப்பிள்ளையும் சும்மா வேலை சும்மா சும்மா சாதாரணமான வேலை தான், சும்மா வெளியில் தான் வெட்டி பந்தா காமிச்சிட்ருக்காங்க, அவங்களோட சவகாசமே சரியில்லை, அது இதுன்னு சொல்லி அந்த வரனை வந்து தட்டி கழிச்சிடுறாங்க. சரி சொந்தக்காரங்க அந்த ஊர்க்காரங்க தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சரி வேண்டாம் அப்படின்னு இந்த பெண்ணுக்கு வந்து இந்த வரன் வேண்டான்னு தடுத்துடுறாங்க. சரி அடுத்த ஒரு வரனும் வருது, அதுவும் சரி ஓகே அந்த மாதிரி தான் இருக்குது. சரி இந்த கான்செப்ட் இது வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம இப்போ உறவினர்கிட்ட சொல்லி வச்சாங்களா, அதே உறவினர் வந்து கொஞ்ச நாள் கழித்து தன்னோட மகளுக்கு வந்து திருமணம் அப்படின்னு சொல்லி வந்து பத்திரிக்கை வைக்கிறாங்க. இப்படி பத்திரிக்கை வச்சு அந்த கல்யாண வீட்டுக்கும் போனால் அங்கே தான் ஒரு அதிர்ச்சி வந்து காத்துக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இவங்ககிட்டேயும் அந்த மாப்பிள்ளை வந்து சரியில்லை, இந்த மாப்பிள்ளை வந்து வேலை சரியில்லை, குடும்பம் சரியில்லைன்னு சொன்ன அதே மருமகன் தான் அவங்களோட பொண்ணுக்கு வந்து இப்போ மாப்பிள்ளை ஆக்கியிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி, என்ன இது? அந்த உறவினரை கூப்பிட்டு இவங்க விசாரிக்கணும்னு விசாரிக்கும் போது அவர் வந்து திருமண இதில் பிஸியாக இருக்கிற மாதிரிக்கு அப்படியே சமாளிச்சுட்டு போயிட்டார். கடைசியில் வெளியில் விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சிருக்கு, அந்த மாப்பிள்ளை வீட்லேயும் இந்த பொண்ணு வீட்டை பற்றி ரொம்ப தப்பு தப்பாக சொல்லி அந்த உறவினர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாப்பிள்ளை வந்து என்னோடய பொண்ணுக்கு ஏற்றவங்களா இருப்பாங்க அப்படின்றதுனால அந்த வரன் அந்த பெண்ணுக்கு கேட்டாங்களா, ஃபஸ்ட்டு கேட்டாங்களா, அவங்கக்கிட்ட வந்து தப்பு தப்பாக சொல்லி இவங்களோட பொண்ணுக்கு வந்து திருமணம் செஞ்சு வச்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்படி இருந்தால் யாரத்தான் நம்புறது? எல்லா விதத்துலேயும் நம்ம தான் உஷாராக இருந்துக்கணும். Thank you so much.